உத்தரமேரூர் வட்டம் மணல்மேடு கிராமத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் மணல்மேடு கிராமத்தில் ஜெயம் பொதுநல அறக்கட்டளை கெயில் இந்தியா லிமிடெட் சார்பில் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சென்னையைச் சேர்ந்த மருத்துவ குழுவினர் பங்கேற்று பொது மருத்துவம், எலும்பு முறிவு, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஆலோசனை, காசநோய் சிகிச்சைகள், புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவம், சர்க்கரை நோய், கண் பார்வை குறைபாடுகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் நீர் அழுத்தம், கண் புரை, ஒற்றை தலைவலி, கண்ணில் சதை வளர்ச்சி உள்ளிட்ட கண் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. மேலும் ECG, இயன்முறை மருத்துவம், முழு உடல் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு பொதுமக்களுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. இம்முகாமில் மணல்மேடு கிராமம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று மருத்துவ சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். இந்த மருத்துவ முகாமில் கெயில் இந்தியா லிமிடெட், ஜெயம் பொதுநல அறக்கட்டளை தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், ரபேல் மருத்துவ குழுவின் தன்னார்வலர்கள் பங்கேற்றனர்.